சக்கரவள்ளி கிழங்க சக்கரவள்ளி கிழங்கை வச்சு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கையும் வேக போட்டுக்கணும். இந்த மாதிரி நறுக்கி போட்டு அதில் கொஞ்சம் உப்பை போட்டு மூடி மூணு விசில் விட்டுறணும். உருளைக்கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே அதை எடுத்து தோல் உரித்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சோடனே பட்டை கிராம்பு சோம்பு போடணும். பட்டை கிராம்பு வெடித்தோடனே வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுக்கணும். அது போட்டு அதை நல்லா செவக்க வறுக்கணும். வதங்கும் போது அதுக்கு கொஞ்சம் தேவையான உப்பை போட்டுடணும். உப்பை போட்டுட்டு கருவேப்பிலை போடணும். அது வதங்கினோடனே தக்காளி ஒரு துண்டு இஞ்சி நாலு பூண்டு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி அதை போட்டு வதக்கணும். இது கொஞ்சம் நேரம் வதங்கி வரணும். ஏன்னா இஞ்சி பூண்டு வாசம்லாம் போகும். அப்போ தான் இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே அதில் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் மிள மல்லித்தூள், சும்மா கால் ஸ்பூன் இது கரம் மசாலா, அரை ஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு இதை வதக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ரெடியானோடனே உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கோம்ல, நல்லா மசிச்சு வச்சிடணும். அதை உருளைக்கிழங்கு மசாலாவில் எடுத்து போட்டுறணும். போட்டு நல்லா கிளறணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ரெடி ஆனோடனே அதை சப்பாத்தி வச்சு போட வேண்டியதான். சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு மாவு போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு உப்பை போட்டு ஃபஸ்ட்டு கிளறிடணும். கிளறி அப்புறம் தான் தண்ணி ஊற்றி பிசையணும். மாவை எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். கடைசி எண்ணெய் ஊற்றினோம்னா போதும். பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். மாவு ஒரு ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு அதில் மாவு தூவிக்கணும். மாவு தூவிக்கிட்டு அதை தேய்க்கணும்.
தேய்ச்சிட்டு அதில் நம்ம உருளைக்கிழங்கு சக்கரவள்ளி கிழங்குலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு கரண்டி வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு உருண்டை அளவு தான் வைக்கணும். வச்சு இப்படி மூடணும். மூடி இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு தேய்ச்சி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இதை தேய்க்கணும். லேசாக தேய்ச்சா போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி தேய்ச்ச பிறகு இதை எடுத்து தோசைக்கல்லில் போட்டுடணும். தோசைக்கல்லில் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி லேசாக லேசாக திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரே பக்கமாக வேக விடாமல். ரெண்டு சைடு இந்த மாதிரி வெந்த பிறகு இதை எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதில் உருளைக்கிழங்கு எல்லாம் உருளைக்கிழங்கு சக்கரை கிழங்குலாம் இருக்கிறதுனால எந்த மசாலாவும் தேவையில்லை. சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதிலெல்லாம் மசாலா இருக்கிறதுனால பாருங்க எவ்வளோ சாப்பிட்டா எல்லா மசாலாலாம் உள்ளே இருக்குது. இதை அப்படியே சாப்பிடலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஃபன் சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு சப்பாத்தி, இட்லி, தக்காளி குருமா.